கட்சிகள் வளருவது என்பது என்னை பொறுத்த மட்டில் அது சரியானது அல்ல என்பது எனது கருத்து. ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே தேசியக்கு விரோதமான கருத்துக்கள் தான். அது எனது கருத்து. ஆனா யாருக்கு வேணுமானாலும் கட்சி நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது, அதுல வேண்டான்னு இல்லை. ஆனா எனது தனிப்பட்ட கருத்து, அவரின் கருத்துக்கள் எல்லாமே ஒரு எதிர்மறையான கருத்துக்கள், இளைஞர்களை தூண்டி விடுகின்ற கருத்துக்கள். அதற்கு பதிலாக இளைஞர்கள் தேசிய கட்சிக்கு ஒன்றிணையலாம்ன்றது எனது கருத்து. எனது கருத்து அது வேற யார் எந்த கருத்து சொன்னாலும் நான் கவலைப்படல. சீமான்.
என்னது என்னது சரியா கேட்கல. சீமான் இளைஞர்களுக்கு கெடுக்கிறாரா? சரி சரி. இந்த அம்மாவுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஒரு தமிழை வந்து முன்னேறது இந்த அம்மாவுக்கு பெரிய தடையாக இருக்குது. இந்த அம்மாவுக்கு மட்டும் இல்லை, மோடிக்கு, அமித்ஷாவுக்கு, இங்கே திராவிட கட்சி ஆண்டுட்டு இருக்காங்களே இவங்களுக்கும் பெரிய தடையாக இருக்குது. எப்படி தடையாக இருக்குன்னா, தமிழா வந்து முன்னேறக்கூடாது, தமிழா வந்து ஏதோ பெரிய போஸ்ட் இல்லை இருக்கக்கூடாது, இவங்களுக்கு இல்லை அடிமையாகவே இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இவனுங்கெல்லாம். இவங்களை ஒழிச்சு கட்டினா தான் இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கும். இதுதான் நான் சொல்ல வரேன். 10 வருஷம் மோடி ஆண்டாரம்மா, என்ன செஞ்சார் நாட்டை? இவ்வளோ வாய் அடிக்கிறீங்க நீங்களும் நிர்மலா சீதாராம்மா ரெண்டு அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு. வாய் அடக்கி பேசுமா, வாய் அடக்கி பேசு.